செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் காரணமாக அடுத்த 10 ஆண்டுகளில் இசையமைப்பாளர்களுக்கு வேலை இருக்காது என தமிழ் திரைப்பட இசையமைப்பாளர் யுவன்சங்கர் ராஜா தெரிவித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசியபோது அவர் இதனை தெரிவித்தார்.
கண்டிப்பாக குறையுது. நான் இப்போ இன்னும் 5-10 இயர்ஸில் மியூசிக் டேரக்டர்ஸ்க்கே வேலை இருக்காது, அவ்வளோதான். சீரியஸாக சொல்கிறேன். Because AI is taking over and whoever knows to do the prompts is going to make the money.
Nagai மற்றும் காரைக்கால் பகுதி மீனவர்களின் ஆலோசனைக் கூட்டம் நாகப்பட்டினம் மீன்பிடி துறைமுகத்தில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற மீனவர்கள் சுருக்கமடி வலைகளை பயன்படுத்தி கடலில் மீன்பிடிக்கும் விசைப்படகுகளை சிறைபிடிப்பது என தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். பழனி பஞ்சாமிர்தம் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை கூறியதாக கைது செய்யப்பட்ட திரைப்பட இயக்குநர் மோகன்ஜியை திருச்சி குற்றவியல் நீதிமன்றம் பிணையில் விடுவித்தது. கைது செய்வதற்கு உரிய காரணங்கள் இல்லை என நீதிபதி தெரிவித்தார்.
ஐபிசி தமிழ் என்ற யூடியூப் சேனலில் பேட்டி கொடுத்தது சம்பந்தமாக கைது செய்யப்பட்டார் என்ற விவரமும் தெரிய வந்தது. நீதிபதி முன்பாக மோகன்ஜி அவர்களை ஆஜர்படுத்திய போது கைது நடைமுறைகளில் உள்ள குளறுபடிகளை காரணம் காட்டி அவரை சொந்த ஜாமீனில் விடும்படி கேட்டோம். நீதிபதி ஏற்றுக்கொண்டு அவரை சொந்த ஜாமீனில் விடுதலை செய்துள்ளார்.
கொடைக்கானல் அருகே உள்ள வாழைகிரி பகுதியில் வசிக்கும் பழங்குடியின மக்களை தனிநபர் ஒருவர் வீடுகளை காலி செய்யுமாறு வற்புறுத்தி வருவதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக ஏற்பட்ட தகராறில் மல்லிகா என்ற பழங்குடியின பெண் காயமடைந்து தேனி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த விவகாரத்தில் தாக்குதல் நடத்திய நபர் மீது காவல்துறையினர் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பெண்ணின் உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
உதயசூரியத்துக்கு விற்றவர் வந்து அதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டாரு. கொடுத்த பிறகு எங்களை அந்த லேண்டோடைய சொந்தக்காரவங்க தான் நாங்கன்னு சொல்லிட்டு வந்து நோட்டீஸ் எல்லாம் ஒட்டினாங்க. அந்த நோட்டீஸ் கிழிக்கிறது நீங்கள் தாண்டான்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து எங்களை அடித்து, என் பொண்டாட்டியை அடித்து, பழிப்பேகளை என்னடா பழிக்குரங்களை இருந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறியா, நாங்கள் நோட்டீஸ் விட்டால் இந்த மாதிரி பண்ணுறீங்களடான்னு சொல்லி எங்கெல்லாம் வந்து அடித்து தாண்டிக்குடி ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும். அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு எதுவும் இதாகலை.